இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். jayam ravi பெரிய நல்ல நடிகர், நல்ல மனிதர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்தில் இந்த முத்துராமன் சார் மாதிரி அவர் வந்து எல்லாருக்குமே ஃப்ளெக்சிபிளாக ஒரு நல்ல கேரக்டர், என்ன கேரக்டர் கொடுத்தாலும் சரி நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர். இவர் நடித்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தனி ஒருவன், பேராண்மை, இந்த 2-3 படங்கள் தான் அவர் நடித்து ஓடிச்சு. அதனால் வந்து எல்லார்ட்டையும் பழகிறது, ஒர்க்கில் எந்த டேரக்டர் கூட எல்லாத்தையும் ஒரு ஃப்ளெக்சிபிள் கேரக்டராகவே இவர் மூவ் பண்ணுவார். இந்த அவர் பார்த்தாவே அப்படி தான் தெரியும். அதான் பார்க்கும்போது பழைய ஒரே டைலாக், பழைய முத்துராமன், அவ்வளோதான். இவரும் பார்த்தீங்கன்னா அவர் லவ் பண்ணி ஆர்த்தி அப்படின்னு பண்ணால் கல்யாணம் பண்ணார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே செய்தி, என்ன செய்தின்னா divorce, Dhanush divorce, GV Prakash divorce, அந்த லிஸ்டில் ஜெயம் ரவியும் சேர்ந்து விட்டார். என்னடா அவர் பார்த்தாவே நல்ல மனுஷனை தர்றாரு, நல்ல நடிகராக இருக்கார். ஆனால் வந்து இவருக்கு ஏன் வந்து 2 பையங்க இருக்காங்க, ஏன் வந்து இந்த டைவர்ஸ் அப்படிங்கிறது தான் கேள்வி. என்னென்னா ஒரே டைலாக் தான், சினிமா துறை. சினிமா துறையில் வந்து என்ன ஏதாவது பொம்பளை ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் என்ன வரும், ஒன்று பணம் மேட்டரில் வரும். இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் சந்தேக கேஸான். ஒரு ஷூட்டிங் போனால் எல்லாட்டையும் அசிஸ்டண்ட்டை கேட்குற, எங்கே போயிருக்காரு, எத்தனை மணிக்கு பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, திடீர்னு பார்த்தாங்கன்னா ஸ்பாட்டுக்கே போயிடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு மனைவி. சரிப்பா, 2 குழந்தையெல்லாம் பெற்று குழந்தையெல்லாம் பெரிய குழந்தையா ரேஞ்சுக்கு வந்த பிறகு என்னென்ன சந்தேகம், அது துறையே சினிமா துறைன்னு சொல்லும்போது சந்தேகப்படலாமா? சரி, இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேரக்டர் சுஜாதா விஜயகுமார். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாமியார். மாமியாரும் வந்து ப்ரொடியூசர் வேறு. அவங்க நிறைய படங்கள் இவர் ஜெயம் ரவி வச்சு 2-3 படங்கள் பண்ணாங்க. சைரன் அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க, பூமின்னு ஒரு படம் பண்ணாங்க, இன்னும் அடங்கமறு, இதெல்லாம் படங்கள் வந்து ஜெயம் ரவி வச்சு படம் எடுத்தாங்க. சரி, இவங்க சொல்கிற ரீசன் என்னென்னா மாமியாருக்கும் மருமகனுக்கும் சண்டை, எனக்கு படத்துக்கு நான் 20 கோடி ரூபா சம்பளம், எனக்கு இங்கே பணமே கொடுக்கல, அதனால் சண்டை, அதனால் டைவர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்டாட்டி புருஷன் மேலேயே சந்தேகப்படுறான், அதனால் டைவர்ஸ். ஆனால் என்னென்னா டைவர்ஸ் டோட்டலி வந்து சினிமா துறை அது ஒன்று, பணம் மேட்ரு. என்ன பணம் வந்து எப்போயுமே வந்து அதிகமாக இருந்தாலே பிரச்சனைகளும் அதிகமாக தான் இருக்கும். ஒரு நார்மல் சராசரி மனுஷனாக எவன் ஒருத்தன் வாழ்கிறான்னா அவன் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வான், போதும் அப்படிங்கிற. இவன் வந்து போதும்னு நினைக்கவே மாட்டான் சினிமாக்காரன். 100 இப்போ ரஜினிகாந்தை வந்து 73 வயசில் போதியா ரெஸ்ட், நீ என்ன 100 கோடி ரூபா 200 கோடி கொடு, நான் ஏன் சும்மா இருக்கணும், நீயா கொடுக்குற, சரி போய். ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறனால அவர் நடிக்கிறதுனால நடிக்கலாம். அது மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பணம், ரெண்டாவது ஓகே, இந்த புருஷன் வந்து அந்த பொண்ணுகிட்ட பழகுறானா அந்த பொண்ணு ஒரு சந்தேக கேஸ். இதில் தான் வந்து மேக்சிமமே எல்லாருமே இந்த டைவர்ஸ் கேஸ் வர்றது காரணம். அதை வந்து இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணாவே என்னென்ன மேட்டர் சினிமாக்காரங்கனாலுமே எல்லாருக்குமே ஒரு ஃபோக்கஸ் ஆகிடுது, எல்லாருக்கும் தெரியுது. ஏன் மற்ற சமுதாயத்தில் வந்து மற்றவங்க வேலை செய்கிறவங்களாம் டைவர்ஸ் பண்ணலையா, புருஷன் பொண்டாட்டி பிரியலையா, ஓகே, ஏன் வந்து எல்லாருமே வந்து சினிமாக்காரனை வந்து பெரிய ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு ஒரு வீடியோவா இதுக்கு ஒரு பேச்சான்னு கேட்பீங்க. சரி, இந்த மாதிரி பாப்புலரானகள் பண்ணால் தானே வீடியோ போட்டால் தானே பார்ப்போம். ஒரு சராசரி மனுஷன் வந்து டைவர்ஸ் பண்ணால் இந்த மேட்ரு சார்னு சொன்னால் பார்க்க மாட்டான், கேட்க மாட்டான். என்னென்ன மற்ற நடிகர் மாதிரி ஒரு தனுஷ் அது ஓகே இப்படின்னு தெரியும். ஏன்னா jayam ravi நல்ல மனுஷனாச்சே, இவருக்கு ஐயா டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பரிதாபத்தில் தான் எல்லாருமே இவருடைய டைவர்ஸ் வேண்டாம், பாவம் நல்ல மனுஷன் சொல்லி இந்த டைவர்ஸே பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காகத்தான் எல்லாருமே இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்காங்கிறது தான் ஒரு உண்மை. நன்றி.